வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, நம்ம தமிழக அரசு எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸிலேருந்து தேர்வு இல்லாமல் டைரக்ட் இன்டர்வியூ மூலயமா ஒரு 10,000 காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பு இப்போ வெளியிட்டிருக்காங்க. ஜஸ்ட்டு அந்த இன்டர்வியூ நடக்கிற அன்னைக்கு டைரெக்டாக அந்த பிளேஸில் போய் இன்டர்வியூவில் நீங்கள் கலந்துக்கிட்டு அன்றைக்கி ஈவினிங்கே உங்கள் ரிசல்ட்டை கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு உங்கள் வேலையை வாங்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கலாம். அப்படி ஒரு சூப்பரான வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு இப்போ வெளியிட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் கிடையாது, எக்ஸாம் எதுவுமே கிடையாது. ஆண் பெண் சொல்லி இரு கேண்டிடேட்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாமினேஷன் ஃபீஸ் கிடையாது. ஃப்ரீயாகவே நீங்கள் ஆன்லைன்லேயும் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் எக்ஸாம் அந்த இன்டர்வியூ நடக்க பார்த்தீங்கன்னா அன்றைக்கி டேரெக்டாக போய் அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுத்து இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு வந்துக்கிட்டே இருக்கலாம். மேலும் இந்த வேலைவாய்ப்பை பற்றி ஃபுல் இன்ஃபர்மேஷனும் ஒன் பை ஒன்னாக டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு முதல் முதலாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்க செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே கிடைக்கும். நம்ம டெலகிராம் வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க்கு கீழே கொடுத்துருக்கேன், மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டெய்லியும் வர ஜாப் அப்டேட் எல்லாமே நீங்கள் உடனே தெரிஞ்சுக்க முடியும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அந்த வேலைவாய்ப்புக்கான அஃபிஷியல் வெப்சைட். இதில் வந்து பார்த்திங்கன்னா பல விதமான டிஸ்ட்ரிக்ட்லேருந்து இப்போது வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. முதல்ல சென்னை கொடுத்துருக்காங்க, இதுக்கு 23ஆம் தேதி இன்டர்வியூ நடைபெற போகுது. அதுக்கப்புறம் வேலூர், இதுக்கு 31ஆம் தேதி நடைபெற போகுது. அதுக்கப்புறம் ராமநாதபுரம், அதுக்கப்புறம் கடலூர், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ராணிப்பேட்டை, அதுக்கப்புறம் நாகப்பட்டினம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திருவள்ளூர், அதுக்கப்புறம் பெரம்பலூர், தென்காசி, இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பல விதமான டிஸ்ட்ரிக்ட்லேருந்து அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 23, 24, 31 ஆகிய தேதியில் இன்டர்வியூ காலையில் 9 மணிலேருந்து ஈவினிங் 2 அல்லது 3 மணி வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூ நடைபெற்றுட்டுருக்கு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா உதாரணத்துக்கு ஏதாச்சும் ஒரு மாவட்டத்துக்கான லிங்க் வந்து பார்த்திங்கன்னா செக் பண்ணி பார்ப்போம். ஜஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த மாவட்டத்தினரோ அதுக்கு நேராக வந்து பார்த்திங்கன்னா சைடில் இந்த ரீட் மோர் அப்படின்னு ஒரு லிங்க் கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் அந்த லிங்க்கை மட்டும் நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்த ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இன்டர்வியூவை பற்றி ஃபுல் இன்ஃபர்மேஷனும் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இப்போ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அடுத்த பேஜ் ஓப்பன் ஆயிடுச்சு. இந்த இன்டர்வியூ எந்த பிளேஸில் நடைபெற போகுது, எந்த டைமில் நடைபெற போகுது அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா டீட்டெயிலாக இதில் கொடுத்துட்டாங்க. கொடுத்து முடிச்சு கீழே வந்தீங்கன்னா இதை பற்றி ஒரு டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா 100க்கு மேற்பட்ட முன்னணி நிறுவனங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த இன்டர்வியூவில் கலந்துக்கிறாங்க. 10,000க்கு மேற்பட்ட காலி பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இன்டர்வியூவில் 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, பட்டப்படிப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, நர்சிங் சொல்லி எல்லா விதமான கேட்டகரியிலும் ஆட்களை தேர்ந்தெடுக்க போகிறோம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கான வயது வரம்பும் கொடுத்துட்டாங்க. மினிமம் 18, மேக்ஸிமம் 35 வயசு இருக்கவங்க நீங்கள் இதுக்கு அட்டன் பண்ணலாம் கொடுத்துட்டாங்க.
மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் சுய விவரம் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆதார் கார்டு, கல்வி சான்று ஜெராக்ஸு இது எல்லாமே எடுத்துகிட்டு இந்த வேலைவாய்ப்பு முகாமுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டேரக்ட் இன்டர்வியூக்கு வரலாம் அப்படின்னு சொல்லி அவங்களா கொடுத்துட்டாங்க. கொடுத்ததுக்கப்புறம் கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வந்தீங்கன்னா இந்த ஜாபை பற்றி வந்து பார்த்திங்கன்னா சில இன்ஃபர்மேஷன் கொடுத்துருப்பாங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயர் ஜாப்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் என்னென்ன கம்பெனிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா Vacancy கொடுத்துருக்காங்க, என்ன விதமான குவாலிஃபிகேஷன், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் ஆஃப் லொக்கேஷன் எங்கே இருக்கும், Vacancy என்ன இருக்கும், அதுக்கப்புறம் சேலரி என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக கொடுத்துட்டாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு இடத்துலையும் 100, 200க்கு மேற்பட்ட போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 பேஜ் கொடுத்துருக்காங்க. மொதல் பேஜ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 500, 600 Vacancy இருக்கும். லாஸ்ட் பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 60 Vacancy. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், சென்னைக்கு ஒரு 500, காஞ்சிபுரத்துக்கு ஒரு 300, அதுக்கப்புறம் காஞ்சிபுரத்துக்கு 400 அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு குவாலிஃபிகேஷன் ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டிங் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஒன்ஸ் இது எல்லாமே டீட்டெயிலாக செக் பண்ணி பாருங்கள். அந்தந்த மாவட்டத்தில் இருக்கவங்க தான் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி அவசியம் கிடையாது. நீங்கள் நியர்பை இருக்கீங்கனாலும் இந்த இன்டர்வியூ கலந்துக்கலாம். ஏன்னா உங்கள் ஜாப் ஆஃப் பிளேசிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டில் வேறு வேறையாக தான் இருக்க போது. ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அட்டன் பண்ணி அதுக்கு செலக்ட் ஆகிட்டிங்கன்னா அந்த இடத்துக்கு நீங்கள் போயிடலாம். ஒன்ஸ் உங்களுக்கு ஆன்லைனில் அப்ளை பண்ண தெரியும் அப்படின்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா கேண்டிடேட் லாகின் கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணி உங்களோட பேசிக் இன்ஃபர்மேஷனை கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா அந்த இன்டர்வியூ எங்கே நடைபெறுதோ அந்த இடத்துக்கு டேரெக்டாக போய் ஆஃப்லைன் மூலிமா அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே ஃபில் பண்ணி நீங்கள் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வந்துடலாம். வேறு எதுவும் இதை பற்றி உங்கள் டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நான் கிளியர் பண்ணி தரேன். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தெரியாத உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோ சந்திக்கலாம். Thank you and bye bye friends.